அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 26/9/2025 புரட்டாசி மாதத்தின் 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் காலை 8:15 பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த பஞ்சமி திதியில வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் 8:15க்கு பிறகுதான் பஞ்சமி திதியானது ஆரம்பமாகிறதுனால நீங்க அன்றைய தினத்துல காலையில 10:30 to 12 Rahu கால நேரத்துல வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா மதியம் 1 to 2 சுக்கிரஹோரை நேரம், அல்லது மாலை பொழுதுல 6 மணிக்கு மேலே இரவு 11:40க்குள்ள நீங்க எப்பனாலும் வழிபாடு செஞ்சுக்கலாம். நீங்க வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றுபவராக இருந்தாலும் சரி, 5 அகல் விளக்கு ஏற்றுபவராக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையா இருக்கு, நவராத்திரியா இருக்கு, நெய் தீபம் ஏத்துங்க. தீபத்தை வடக்கு திசையை நோக்கி வைங்க. நீங்க தட்டில் அட்சதை அரிசி பரப்பி வைப்பீங்க இல்லையா? எப்பவுமே வந்து நம்ம விளக்க அட்சதை அரிசி பரப்பி வைப்போம். நீங்க அட்சதை அரிசி பரப்பி வைக்கும் போது அதுல சிறிதளவு மொச்சையும் கலந்துக்கோங்க. ஏன்னா மொச்சை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு தானியம். மொச்சையை கலந்து தீபம் ஏற்றி வச்சாச்சு. அன்னை வாராகிக்கு பிடித்த பிரசாதமான மாதுளம் பழம் முத்துக்களை வைங்க. மாதுளம் பழத்தை அப்படியே முழுசா வைக்கக்கூடாது. கட் பண்ணி அதுல இருக்கக்கூடிய முத்துக்களை எடுத்து அதை ஒரு கிண்ணத்துல வச்சு வைங்க. அப்படி வைக்கும்போது பக்கத்துல ஒரு டம்ளர் பாலும் வச்சுக்கோங்க. அதுவும் எருமை பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னை வாராகிக்கு வந்து நாம எப்படி மாதுளம்பழம், சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை இதெல்லாம் வைக்கிறோமோ அதே போலவே எருமை பால் வைப்பதும் ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமையில நம்ம எப்பவுமே பானகம் வச்சு வழிபாடு செய்வோம். பானகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அன்னை வாராகிக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசி மாலை சாற்றுங்க. அதை மாதிரி வாசனை மிகுந்த மலர், இப்போ வந்து சீசன் பாரிஜாதம், பவளமல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசன். இந்த பூக்கள்லாம் உங்கள் வீட்டிலே இருந்தது அப்படின்னா இந்த பூக்களையுமே நீங்கள் வாராகிக்கு மாலையாக கோர்த்து போடலாம். இப்போ ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு தட்டில் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மனதார முதல்ல வாராகி தேவியை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு விரலி மஞ்சளை எடுத்தீங்க அப்படின்னா விரலி மஞ்சள் மேலே பச்சை நிற பேனாவால் உங்கள் பேரை எழுதிக்கோங்க. மஞ்சள் தூள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் தூளை நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்சுட்டு உங்கள் மோதிர விரலால் உங்கள் பேரை அதில் எழுதுங்க. எழுதி அன்னை வாராகி முன்னாடி வச்சிருங்க. மறுநாள் காலை எழுந்தும் அந்த மஞ்சத்தூளை தண்ணீரில் கரைச்சி செடிகளுக்கு கீழே, அதாவது ஏதாவது விருட்சம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விருட்சத்துக்கு அடியில் கொண்டு போய் ஊற்றின, அதாவது வேம்பு, வன்னி, நெல்லி, வில்வம் இதை மாதிரி விருட்சத்துக்கு அடியில் போய் இந்த மஞ்சள் நீரை ஊற்றிடுங்க. நான் மஞ்சள் கிழங்குல பேர் எழுதி வாராகி தேவியின் பாதத்தில் வச்சேன் அப்படிங்கிறவங்க அந்த கிழங்கு ஒரு மஞ்சள் நூலால் கட்டி அந்த விருட்சத்தில் போய் கட்டி விட்டுருங்க. அதை மறுநாளே செய்யணுமா, அதுக்கு அடுத்த நாள் செஞ்சுக்கலாமா, அது வரைக்கும் வாராகி தேவி பாதத்தில் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம், தவறே கிடையாது. அன்னை வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. எந்த மந்திரமுமே தெரியலையா, ஓம் நமோ வாராகி தேவியே நமக எனும் மந்திரத்தை சொல்லுங்க. இந்த நாளில் குறிப்பிட்டு லகுவாராகி வழிபாடு செய்யலாம். ஓம் லகுவாராகி நமக என்னும் மந்திரத்தையும் ஜெபிக்கலாம். இல்லை எனக்கு வாராகி தேவியோட மூல மந்திரம் தெரியும், வாராகி தேவியோட நாமாவளிகள் தெரியும், அஷ்டோத்திர நாமாவளிகள் தெரியும், இதெல்லாம் நான் சொல்லட்டுமானா தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாதுங்க. இன்றைய தினத்தில் இப்போ நான் சொன்ன நேரத்தில் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீரும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் அன்னை வாராகியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.